ஏன்னா நம்ம வந்து நம்மளோட கஷ்டத்துக்காக இங்கே உட்காந்துருக்கோம். ஏதோ நம்மளுக்கு வந்து வீட்டில் வந்து வேலை இல்லாமல் இங்கே உட்காந்துருக்கன்ற மாதிரி நேற்று இந்த துணைவேந்தர் ஒருங்கிணைப்பு குழுவில் உள்ளவங்களும் அந்த பதிவாளர் பொறுப்பில் இருக்கிறவங்களும் நிர்வாகிகள் ரெண்டு பேருமே நேற்று வந்து அந்த மனு கொடுக்கும்போது சொன்ன அந்த வார்த்தை வந்து என் மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருச்சு. என்னன்னா, கொஞ்சமாவது ஒரு அக்கறையற்ற, எந்தவித ஒரு அக்கறையுமே இல்லை நம்மளுக்கு கீழே இந்த பல்கலைக்கழகத்தில் நம்ம இன்னைக்கு இந்த ஒரு தலைமை பொறுப்புக்கு வந்திருக்கோம்னா அதுக்கு வந்து முழு முதற் காரணம் வந்து இந்த ஊழியர் சங்கம் தான். இந்த அண்ணாமலை பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து அதன் வாயிலாக இந்த பல்கலைக்கழகத்தை அரசுடைமையாக்கி, இந்த அரசுடைமையானதால நீங்க சீனியாரிட்டி படி இந்த பதவிக்கெல்லாம் வந்திருக்கீங்க. அதை முதல்ல நீங்க மனசுல நினைச்சு பார்க்கணும். இல்லைன்னா பழைய மேனேஜ்மெண்ட்ல நீங்களாம் மதிக்கப்பட்டிருப்பீங்களா? பழைய மேனேஜ்மெண்ட் இருக்கும்போது உங்களுக்கு இந்த தலைமை பொறுப்புலாம் வந்திருக்குமா? அதெல்லாம் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா அரசுடைமையானதுனால தான் சீனியாரிட்டி படி ரொட்டேஷன் பேசிஸ்ல உங்களுக்கு இந்த பதவியில வந்து நீங்க உட்காந்துருக்கீங்க, அமர்ந்திருக்கீங்க. அதுக்கு காரணமானதே இந்த அண்ணாமலை பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் தான். இங்க இருக்கிற இந்த போராளிகள் தான். நாங்க தான் இந்த களத்துல இறங்கி கடைநிலை ஊழியர்கள் போராடினதுனாலதான் நீங்க வந்து இந்த தலைமை பொறுப்புக்கு வந்திருக்கீங்க. அதை நான் மீண்டும் ஒரு முறை வந்து அழுத்தமா பதிவு செய்ய விரும்புறேன். ஏன்னா ஏதோ என்னமோ மாங்காய் புளிச்சுதோ இது புளிச்சுதோன்ற மாதிரி நீங்க நேற்று பேசுற வார்த்தை வந்து என் மனசுல ரொம்ப ஆழமா பாதிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். பயங்கர மன உளைச்சல் ஆயிட்டேன் நான். ஏன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேர் ஒரு தாய் புள்ளையா இருந்த இடத்துல வந்து ஒரு கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேர் இன்னைக்கு வெளியில வேலை செய்யறோம். எட்டாயிரம் பேர் எவ்வளவு இன்னல்களை சந்திச்சிட்டு இருக்கோம் தெரியுங்களா அனுதினமும். ஒரு சகோதரி சங்கீதா சொன்ன மாதிரி கணவர் ஒரு இடத்துல, அவங்க ஒரு இடத்துல இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் அந்தாண்டா எல்லாம் பணிபுரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இப்போ பிள்ளைங்க ஒரு இடத்துல பல்வேறு இன்னல்களை தினம் தினம் சந்திச்சிட்டு இருக்கோம். ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்க போனா அண்ணாமலை சாப்பா என்ன உன் அப்பா வீட்டு காசியா கேட்குறோம், டிரான்ஸ்ஃபர் தாயா கேட்குறோம். நான் வந்து மூணு வருஷமா இங்கே வேலை செஞ்சேன். மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரொட்டேஷன்ல வந்து கவர்மெண்ட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு ஒரு விதி இருக்கு. அந்த அரசு விதிப்படி தானே வந்திருக்கேன், லெட்டர் அனுப்பிச்சிருக்கேன், தலைமை கமிஷனருக்கு அனுப்பிச்சிருக்கேன், அந்த துறை மந்திரியை பார்க்க வரேன். என்னால் முடிஞ்சா செஞ்சு கொடு, இல்லைன்னா இல்லை முடியாதுன்னு சொல்லு. அண்ணாமலை ஸ்டாஃபா? நான் அண்ணாமலைன்னா அவ்வளோ கேவலமா உங்களுக்கு? இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் எத்தனை ஜனாதிபதி படித்து உருவாகியிருக்காங்க, எவ்வளவு அமைச்சர்கள் இன்னைக்கு பதவியில் இருக்கிற அமைச்சராக இருக்கட்டும், முன்னாள் அமைச்சராக இருக்கட்டும், எத்தனை அமைச்சர்களை உருவாக்கி இருக்கு இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகம். கொஞ்சம் கூட ஒரு அக்கறை இல்லாம அண்ணாமலையான ரொம்ப சீப்பா பேசுறீங்க. இந்த இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல சுதந்திரத்துக்கு முன்னாடி ரெண்டு பல்கலைக்கழகம் தான் உருவாக்கப்பட்டது. முதல்ல சென்னை பல்கலைக்கழகம், அதுக்கு அடுத்தது அரசு பல்கலைக்கழகமா, இரண்டாவது அரசு பல்கலைக்கழகமா தமிழக கவர்னரை வேந்தரா போட்டு உருவாக்கப்பட்டது. சுதந்திரத்துக்கு முன்னாடி இரண்டாவதா உருவாக்கப்பட்டது இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகம். ஒரு நூற்றாண்டை கடந்து இன்னைக்கு வரலாற்று சாதனை படைச்சிட்டு இருக்க இந்த பல்கலைக்கழகத்தை இங்க பணிபுரிகிற ஆசிரியர் ஊழியரை ஏளனமா பேசுறீங்க. ஒரு அரசு அதிகாரிகளா இருக்கீங்க. நீங்களாம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல மாஸ்டர் டிகிரி படிச்சவங்க எல்லாரும் உங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, அண்ணாமலை யூனிவர்சிட்டியில தான் படிச்சேன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டிலே பேர் போன பல்கலைக்கழகம். ஆசிய கண்டத்திலேயே ஒரு residential largest largest residential university in Annamalai University. அந்த அளவுக்கு நம்ம பேர் போன அவ்வளவு மாணவர்கள், லட்சக்கணக்கான மாணவர்களை உருவாக்கி எவ்வளவு ஒரு கல்வியாளர்களும் சிந்தனையாளர்களும் பல்வேறு எழுத்தாளர்களையும் உருவாக்கின வரலாறு கொண்ட இந்த பல்கலைக்கழகம். நாங்களே கேட்கவே கூடாது, நீங்களே செய்யணும் ஆட்சியாளர்கள்.
இந்த யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு போய் தான் இந்த அலுமினி பில்டிங் கட்டுறதுக்கு ஃபண்டு ஒதுக்கி கொடுத்தாங்க.
ஏன்னா இந்த அரசு அரசியல்வாதிகளும் ஆட்சியாளர்களும் இங்க இருக்கிற நிர்வாகிகளும் நீங்களா முன் வந்து இதை வந்து போராட்டத்தை கையில் எடுக்காம என்ன கேட்கிறோம்?
அந்த ஃபண்டையே இந்த கதிரேசன் வாங்கி சாப்பிட்டு போயிட்டான். ஏ பில்டிங் அப்படியே கிடக்க.
என் சம்பளத்துல இருந்து எங்க முன்னாள் இங்க பணிபுரிஞ்ச ஊழியர்கள் அவங்க சம்பளத்துல இருந்து மாசம் மாசம் கட்டியிருக்காங்க ஜிபிஎஃப் பணம்.
ம்.
அந்த பணத்தை வந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க, ஓய்வு பெற்றுட்டாங்க. அந்த பணத்தை பண பலனை கொடுங்கன்னு சொல்றோம்.
சுறுசுறுப்பாக வேலை வாங்குங்க. ஒரே கருத்து தான்.
ஐம்பது சதவீதம் கொடுத்தீங்க, அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு மீதி ஐம்பது சதவீதம் கொடுங்க. என் பிள்ளைங்களுக்கு பசங்களுக்கு கல்வி செலவு இருக்கு, வீட்டுல மருத்துவ செலவு இருக்கு, கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவங்களோட கடமைகளை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்டின பணத்தை தான் உங்கள்கிட்ட கேட்கறாங்க.
தண்ணி குடிச்சாப்பா, குடிச்சா தண்ணி குடிச்சா.
தயா கோரிக்கை மொத கோரிக்கை. எவ்வளவு ஒரு கேவலமான நிர்வாகம் நீங்க நடத்திட்டு இருக்கீங்க. அவங்க கட்டின பணத்தை கேட்கறாங்க, அதை கொடுக்க அவங்களுக்கு வக்கு இல்லை, துப்பு இல்லை.
அதான்
என்ன சும்மா சும்மா வரீங்க?
அது சாயந்தரம்
என்ன வார்த்தை இதெல்லாம்?
எட்டு மணிக்கு தான், எட்டு மணிக்கு தான்.
எச்சரிக்கையா சொல்றேன், உங்களை உட்கார வச்சு அழகு பாக்குற எங்களுக்கு உங்களை அந்த சீட்டை விட்டு எல்லாம் ஏஞ்சி போங்கன்னு சொல்லி உங்களை வெளியேற்றவும் எங்களால முடியும். அதுக்கான எல்லா அதிகாரமும் எங்களால உருவாக்க முடியும்.
அதான் நேற்று சொல்லிட்டுமே.
நீங்க வந்து எங்களை ஏளனமா பேசாதீங்க. இங்க போராடுறவங்க ஒவ்வொருத்தவங்க போராளிகளை வந்து தரக்குறைவா நடத்தாதீங்க.
திரும்ப திரும்ப சொன்னாதாங்க புத்தி வரும்.
இந்த மாதிரி கோரிக்கையை வந்து நிறைவேறதுக்கு உங்களால ஆனதை வந்து செஞ்சு ஆவணம் செய்யணும். அடுத்த கட்டத்துக்கு இந்த போராட்டம் வெற்றி அடையும் நிச்சயமா. முப்பத்தி மூணு நாள் இல்ல, நூறு நாள் ஆனாலும் பதினைந்து அம்ச கோரிக்கைகள் நிறைவேறி நம்ம இந்த பூமா கோயில்ல வெற்றி விழா கொண்டாடுவோம். அதுக்கு நீங்க உறுதுணையா இருக்கணும் எல்லா நிர்வாகிகளும் சொல்லி கேட்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.